அனைவருக்கும் வணக்கம். Niyamam Tharcharbu Angadi, பெரம்பலூர். முதியார் கூந்தல் வேறு பல பெயர்களையும் இது அழைக்கப்படுது. சவுரிக்கொடி, அம்மையார் கூந்தல், ஔவையார் கூந்தல், முருவிழி மற்றும் பினாரி சங்கராய் என்று அழைக்கப்படுகிறது. சவுரிக்கொடி இது முதியார் கூந்தலின் ஒரு பிரபலமான மாற்றுப் பெயர். இதன் கொடிகள் தரையில் படர்ந்து வளர்வதால் இதை சவுரிக்கொடி என்று அழைக்கிறார்கள். ஔவையார் கூந்தல் இது மிகவும் பெரிய கூந்தலை உடையதால் இது ஔவையார் கூந்தல். முருவழி இது முதியார் கூந்தலின் பூக்களை குறிக்கும் இது ஒரு பெயர். இந்த பெயர் அனைத்தையும் முதியார் கூந்தல் தாவரத்தின் வெவ்வேறு அம்சங்களை அல்லது பண்புகளை குறிக்கிறது. முதியார் கூந்தல் மருத்துவ குணம் கொண்ட ஒரு செடி வகையாகும். இது உடல் வீக்கம், காய்ச்சல் மற்றும் இடுப்பு வாதம் போன்ற பிரச்சனைகளுக்கு மருந்தாகவும் பயன்படுகிறது. இதன் இலைகள் மற்றும் வேர்கள் கூந்தல் வளர்ச்சிக்கு மிகவும் உதவுவதாக கூறப்படுகிறது. முறியார் கூந்தல், நன்னாரி, கடுக்காய் ஆகியவற்றை சம அளவு எடுத்து அரைத்து சாப்பிட்டால் உடல் வீக்கம், கால் வீக்கம் போன்றவை குணமாகும். முதியார் கூந்தலை அரைத்து இளநீரில் கலந்து குடித்தால் கடுமையான காய்ச்சல் குணமாகும். முதியார் கூந்தலுடன் இஞ்சி சேர்த்து அரைத்து சாப்பிட்டால் இடுப்பு வாதம் குணமாகும் என்று கூறப்படுகிறது. இது அனைத்து வகையான செம்மண் ஏரியாக்களிலும் வளரக்கூடியது. மஞ்சள் நிற பூக்களை உடைய ஒரு வகையான படர் வகை தாவர வகையாகும். இதை Niyamam Tharcharbu Angadi ஹேர் ஆயிலுக்காக இதை பயன்படுத்துகிறோம். நல்ல நீண்ட கூந்தல் வளர்ச்சிக்கு இது மிகவும் பயன்படுகிறது. நன்றி, வணக்கம்.